இந்த மூணு எழுத்துக்காரர் இருக்காங்களே, நாடே அவங்களுக்கு சொந்தங்க, அவங்க வச்சது தான். அதிகாரிகளை முறைச்சிக்கிட்டீங்கன்னா நீங்க காலி. சனாதன தர்மத்தில் சொல்லுவாங்க, இந்திரன் மாறலாம், இந்திராணி மாற மாட்டா. இந்திராணி தான் அதிகாரிகள், அவன் தான் அதிகாரி.
ஆட்சி மாறலாம், அதிகாரிகள் மாறலாம்.
உங்களோட ஆட்டிடியூடை பார்ப்பாங்க. வாங்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சதுனாக்கா உங்ககிட்ட நான் போயிடுவான். வாங்குவீங்கன்னு தெரிஞ்சதுன்னா எப்படியெல்லாம் வாங்கலாம் சொல்லிக் கொடுப்போம். இந்த ஒரு கையெழுத்து போடுங்க, இவ்வளோ காசு வரும்னாங்க. போட்டார். 10வது நிமிஷம் 2 பொட்டி வந்து இருந்துச்சு. எனச்சர் வந்து எங்கே கையெழுத்து போடணும், எங்கே கையெழுத்து போடணும்னு பொட்டியா பொட்டியா வாங்கி ஒரு ரூம் ரூபா ரொப்பிட்டார். இந்த அதிகார வர்க்கத்தை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கட்டுப்பாட்டில் வைப்பது தான் ஜனநாயகம். பல சமயங்களில் அதிகாரிகள் சொல்றது தான் நம்ம கேட்டோம். பல சமயங்களில் எல்லாரும் அதிகாரி சொல்றது தான் கேட்டோம். காமராஜர் ஆட்சி உளுந்ததுக்கு காரணம் அதிகார வர்க்கம் காலவரி விட்டது தான். ரேஷன் கடையில் வந்து அரிசியில் நோ ஸ்டாக் போர்டு, பிளாட்ஃபார்மில் அரிசியை கொட்டி வித்துக்கிட்டு இருக்கு. இதுதான் ஆட்சி உளுந்ததுக்கு மிக முக்கிய காரணம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அதிகாரிகளை கட்டுப்படுத்த அவ்வளோ சுலபம் கிடையாது. நாலேஜ் வளர்த்த பிறகு என்ன மக்களுக்கு அதிகாரிகளை பற்றி தெரியாதுங்க.
அதிகாரிகள் தான் இவ்வளோ தெரியாது.
முதல்ல எல்லாம் அவங்க வந்து ஃபேன் போட்டு ரூம் திறந்து வச்சிருப்பாங்க. ஏசி வந்ததுக்கு கூட இழுத்து மூடிக்கிறாங்க, பார்க்கவே முடியாது.
ம்.
உங்களுக்கு வேணுங்கிறத கொடுத்துருவாங்க.
ம்.
வீட்டுக்கு போனாக்கா வைரன் நெக்லஸ் வந்து கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு பொண்டாட்டிக்கு அந்த ஆசை கட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு.
வணக்கம் சார். நேற்று மயிலாடுதுறையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மயிலாடுதுறையினுடைய DSP வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுக்குறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் சில முக்கியமான காவல் அதிகாரிகளுடைய பெயரை சொல்லி இவர்களெல்லாம் வந்து என்னை வளைந்து கொடுக்க சொல்கிறாங்க, இவங்க தான் கவர்மெண்ட்டுக்கு தப்பான பேர் வர்றதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஜிபி davidson தேவாசீர்வாதம், ips அதிகாரி செந்தில்வேல், எஸ்பி ஸ்டாலின் அவர்களை குற்றம் சாட்டுறாரு. என்னுடைய வாகனத்தை பறிச்சுக்கிறாங்க, தவறுக்கு துணை போக சொல்கிறாங்க அப்படின்னு மயிலாடுதுறையில் DSP சுந்தரேசன் அவர்கள் நேற்று இருந்த ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு.
இவங்க மேலே குற்றச்சாட்டுறாங்க.
ஆமாம், இவங்க மேலே குற்றம் சாட்டி சொல்கிறாரு. என்னை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, பண்ணாலும் பரவாயில்ல, நான் வந்து தப்புக்கு துணை போக முடியாது, அதிகாரிகள் மேல்மட்டத்தில் இருக்கிற எல்லா அதிகாரிகளும் தப்பு பண்ணுறாங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அவருடைய இந்த ஆட்சிக்கும் அவப்பேறு ஏற்படுத்துறது இவங்க தான் அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட் நேற்று கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாரு. இதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
அதிகார வர்க்கத்தில் அது நிறையா நடக்கும். நல்லா அதிகாரிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு முடித்தவன் என்ன வேணாலும் பண்ணுவான், என்ன வேணாலும் பண்ணுவான்.
ம். ஓகே.
அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. ஜப்பானில் டோக்கியோவில் ஒரு கான்ஃபரன்ஸ், என்னுடைய துறையை சேர்ந்த கான்ஃபரன்ஸ் மாநாடு.
ம்.
என்கிட்ட தான் கான்டாக்ட் பண்ணுறாங்க இதை பற்றி இதெல்லாம் பண்ணு. நான் அப்போ வந்து எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் ஜாயின்ட் டைரக்டர், டெப்டி டைரக்டராக இருக்கேன்.
ம்.
என்கிட்ட தான் எல்லாம் பேசுகிறாங்க. ஊர் டோக்கியோ இல்லை, அதிகார வர்க்கம் சும்மா இருக்குமா? டோக்கியோவுக்கு யார் போகிறதுன்னு கூப்பிடுறது என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, யார் போகிறதுன்னு அதிகாரிகள் பேசுகிறாங்க.
ம்.
டோக்கியோவுக்கு காந்தராஜ் நிறையா ஃபாரின் பார்த்துருக்காரு, அதனால் அவர் வேணாம். காரணம் நான் போகக்கூடாதுங்கிறதுக்கு, நான் நிறையா ஃபாரின் கண்ட்ரி பார்த்துருக்கேன்.
ம்.
என்ன காந்தராஜ் அப்படின்னாரு. நான் டோக்கியோவுக்கு போகல சார், அந்த கான்ஃபரன்ஸுக்கு போகிறேன்னு.
சுருக்குன்னுச்சு.
ம்.
சரி சரி நீ அடிக்கடி ஃபாரின் போயிருக்க, அதனால் விட்டுரு, அவருக்கு விட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு எனக்கு அதிகாரியாக இருந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு பணத்தை கட்டிட்டாங்க. 20,000 ரூபா
ம்.
இது ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டியாச்சு. கட்டினா டோக்கியோலேருந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணுறாங்க. இது டெக்னிக்கல் கான்ஃபரன்ஸு, உன் கவர்மெண்ட்லேருந்து யாரோ ஒருத்தர் அனுப்பியிருக்காங்க, அவர் யார் அப்படின்னாங்க. ஐஏஎஸ் அப்படின்னா. ஐஏஎஸ்ன்னா என்ன அர்த்தம்னாங்க. அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இதுக்கு என்னப்பா சம்மந்தம்? டெக்னிக்கல் கான்ஃபரன்ஸ் வந்து என்ன பண்ண போகிறாரு?
ம்.
We cannot give invitation to him அப்படின்ட்டார். ஃபோன் எனக்கு வருது. நான் அந்த ஃபோனை அவர்கிட்ட கொடுத்துட்டேன், சார் பேசுங்கன்ட்டேன்.
ம்.
கடைசியில் அவங்க இன்விடேஷன் கொடுக்குறதப்பா 20,000 போச்சு. காரணம் என்னன்னா, நான் வந்து அடிக்கடி ஃபாரின் பார்த்துட்டேன்.
ம்.
அதே சமயத்தில் ஆப்பிரிக்காவில் ஜாம்பியாங்கிற நாடு, அங்கே ஒரு இதுக்கு இது பண்ணுறாங்க, என்ன அனுப்புகிறாங்க, அதுக்கு போக மாட்டானுங்க. அது காட்டுவாசிக்கு இருக்கிறாங்க.
ம்.
பட் அதுதான் எய்ட்ஸுக்கான பெரிய பாடத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த இடம் அந்த ட்ரிப்பு தான்.
ஓகே.
அது மாதிரி அவங்கள ஒன்றுமே நீங்கள் பண்ண முடியாது.
இல்ல, நீங்க போகக்கூடாதுன்னு ஏன் அவங்க நினைச்சாங்க? என்ன?
அவங்க போகணும்.
ஓகே.
இவன் என்ன டோக்கியோங்க, ஊர் பெரிய ஊர், ஜப்பான் லவ் இன் டோக்கியோ அந்த ஊர்.
ம்.
இன்னொரு கான்ஃபரன்ஸு கல்கட்டாவில் நடக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து என்னை வர சொல்கிறாங்க.
ம்.
என்ன யார் அனுப்புகிறாங்கன்னா, எனக்கு கீழே இருக்கிற கிளார்க் அனுப்புகிறாங்க. தாஸ்குப்தான் பேர் ஆஃபீஸர்.
ம்.
அவர் அங்கே டெல்லியில் கேபினெட் செக்ரட்டரி ரேங்க். அவர் நேராக சென்னைக்கு வந்துட்டார். என்ன நடக்குது இங்கே விட்டு கிளிகளையும் கழிச்சு விட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்க கண்ட்ரோலுக்கு வந்தாங்க. அவங்கக்கிட்ட வேலை பார்க்க முடியாது, வேலை பார்க்கவே முடியாது. ஊருக்கு கூட்டு போவாங்க, நாங்கள்லாம் பேசணுன்னு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கூட்டு போவாங்க, பேச விட மாட்டாங்க,
ம்.
ஓரமாக உட்கார வச்சுருவாங்க. இதெல்லாம் பண்ணுவாங்க.
அவங்கள யார் கண்ட்ரோல் பண்ண முடியும்?
ஐஏஎஸ் கிட்ட முறைச்சிங்கன்னா இந்தியாவே வந்து அவங்க கிட்ட தாங்க இருக்குது.
IPS officers.
எல்லாம் ஒன்று தான். அந்த ஐஏஎஸ் ips அந்த 3 எழுத்துக்காரர் இருக்காங்களே, நாடே அவங்களுக்கு சொந்தங்க, அவங்க வச்சது தான்.
ம்.
குப்பனும் சுப்பனும் தாங்க மந்திரியாக வர்றான். அவனை கொள்ளடி கற்றுக் கொடுக்கறது யாரு
அதிகாரிகள் தான்.
சார்? அதில் ஒரு கையெழுத்து போடுங்க சார். ஒருத்தர் இருந்தார், அவர் தானே இதில் சம்பாதிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். யார் நான் சொல்ல விரும்பலை. இந்த ஒரு கையெழுத்து போடுங்க, இவ்வளோ காசு வரும்னாங்க. ஒரு கையெழுத்துக்கு இவ்வளோ காசு வருமா? போடுங்க சார். நாங்கள் போட்டார். 10வது நிமிஷம் 2 பொட்டி வந்து இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அவர் திரும்பியே பார்க்கலையே. தினசரி வந்து எங்கே கையெழுத்து போடணும், எங்கே கையெழுத்து போடணுன்னு பொட்டியாக பொட்டியாக வாங்கி ஒரு ரூம் ரூபா ரொப்பிட்டார்.
முடிச்சிட்டாரு. ஓகே.
ஆனா ஒரு ஊழல்னு வந்தா எல்லா கெட்ட பேரும் அரசியல்வாதிகளுக்கு தான் வருது. அரசியல்வாதி தான் ஊழல் பண்ணுவாங்க.
எந்த ஐஏஎஸ் அதிகாரியும் ஜெயிலுக்கு போய் பார்த்துருக்கீங்களா? காட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க க்ளீனாக.
ஓ!
கலைஞர் அப்படி தானே. வைத்தியலிங்கங்கிற ஒரு ஐஏஎஸ் சர்க்கார கமிஷனில் கலைஞருக்கு அகேன்ஸ்டாக சாட்சி சொன்னது அவர் தான்.
ம்.
ஆனால் நிரூபிக்க முடியல, அது வேற.
ஓகே.
நான் தயவு செய்து நான் சொல்வதை நம்புகள்னார் கோர்ட்டில் காட்டி கொடுத்தார்.
ம்.
அப்போ தான் கலைஞர் புரிஞ்சது இவனுக்கு எங்கே வச்சிருக்கணும்னு. ஐஏஎஸ் அதிகாரிகளை சரியாக புரிஞ்சுக்கிட்டு சரியாக வேலை வாங்கின ஒரு ஆள் யாருன்னு எடுத்துக்கிட்டா ப. சிதம்பரம். அவர் தான் கண்ணில் விரல் விட்டாட்டினார்.
ம்.
இந்திரா காந்தி ஒரு தடவை பண்ணாங்க. இவங்கெல்லாம் கவுந்ததுக்கு காரணம் இவங்களை முறைச்சிக்கிட்டது தான். ஐயா அதிகாரிகளை முறைச்சிக்கிட்டீங்கன்னா நீங்கள் காலி. சனாதன தர்மத்தில் சொல்லுவாங்க, இந்திரன் ஆகிறதுக்கு நீங்கள் வந்து தவமெல்லாம் பண்ணணும். இந்திராணி எப்பவும் ஒரே ஒருத்தி தான்.
ம்.
இந்திரன் மாறலாம், இந்திராணி மாற மாட்டா.
அதே ஆட்சி மாறலாம், அதிகாரிகள் மாற மாட்டாங்க.
இந்திராணி தான் அதிகாரிகள். அவன் தான் அதிகாரி.
ஓகே.
அவனை ஒன்றும் நீங்கள் பண்ண முடியாது.
அப்போ
உங்களோட ஆட்டிடியூடை பார்ப்பாங்க. வாங்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சதுனாக்கா உங்ககிட்ட நான் போயிடுவான். வாங்குவீங்கன்னு தெரிஞ்சதுன்னா எப்படியெல்லாம் வாங்கலாம் சொல்லி கொடுப்பான்.
ஆனா அவங்க மாட்ட மாட்டாங்க இது.
ஏன்னா இதெல்லாம் வந்து எங்கள் அண்ணன் நான் மந்திரியாக இருந்தபோது இருந்து பார்த்தது. ஜிஹெச்எல் டாக்டராக இருந்தவொடனே எனக்கு பிரச்சனையே இல்லை. அதிகாரியாக மாறி எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டிக்கு போனது பிறகு தான் அதிகார வர்க்கத்தினுடைய இதே தெரியும். நாங்கள் ஃபோன் கேட்டு ஆஃபீஸுக்கு ஃபோன் கேட்டு இது பண்ணுறோங்க, ஃபோன் வரல. ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டு அடுத்த செகண்டு ஃபோனுக்குன்னு எல்லாம் வந்து டப்பு டப்பு டப்புன்னு இறங்குது. பவர் சப்ளை உடனே வந்து இறங்குது.
ஓகே.
டாக்டருக்கு மரியாதை இல்லை.
இப்போ ஒரிஜினல் பவர் அங்க தான் இருக்கு.
இன்னைக்கு நீங்கள் யார் ஆட்சிக்கு வந்து, இன்றைக்கி பாஜக இருக்குது, அவங்களுக்கு யார் இது பண்ணுறா? தேர்தல் ஆணையர் இருக்கிற ஐஏஎஸ் தானே அவங்கள காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவங்கள முறைச்சிக்கிட்டா மோடி என் கூட உட்காந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பார். அடுத்த செகண்ட் பதவி போய்டும்.
ஓகே. அப்ப இந்த இஷ்யூ பொறுத்தவரைக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறை, அந்த காவல்துறையில முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மாதிரி அவங்களுக்கு கீழ இருக்கக்கூடிய அதிகாரிகளை வளைந்து போக சொல்றாங்க. இதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கண்டிக்க மாட்டாரா? இந்த விஷயத்துல என்ன ஆக்ஷன் எடுக்க போறாரு அப்படின்னு கொஸ்டின் வருது.
எடுப்பார், கண்டிப்பாக எடுப்பார், கண்டிப்பாக எடுப்பார்.
ஓகே.
எந்த அளவுக்கு அவங்க மேலே கண்ட்ரோல் அவருக்கு இருக்குதுங்கிறது தெரியாது.
ஆ.
சக்ஸஸ்ஃபுல் ஆட்சி நடக்கணுன்னாக்கா நீங்கள் அதிகாரிகளை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா தான் முடியும்.
ம்.
அதில் கலைஞர் திறமையாக இருந்தார்.
ஓகே.
எம்ஜிஆர் கூட அது இல்லை. எம்ஜிஆர் கூட ஐஏஎஸ் அதிகாரி நிறைய அவரை ஏமாத்தினாங்க.
அப்போ ஃபுல் பவர் மினிஸ்டர்ஸ்க்கும் சீஃப் மினிஸ்டருக்கும் தான் இருக்கு. அவங்க நினைச்சா எல்லாத்தையும் தமிழ்நாட்டுல கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைக்கிறது வந்து ஓகே.
ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ அது ஒரு மித். நம்ம தான்
கலைஞர் தான் சகல பவர்ஃபுல்லாக இருந்தார். சர்க்காரி கமிஷன் ஊழல் வழக்கு எப்படி வந்து அதிகாரிகள் கொடுத்தது தகவல் தானே.
ம்.
இப்போ ஆட்சியை அவங்க தான் ரன் பண்ணுவாங்களா சார்?
ஜனநாயகமே அதுதாங்க. இந்த அதிகார வர்க்கத்தை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கட்டுப்பாட்டில் வைப்பது தான் ஜனநாயகம்.
ம்.
பல சமயங்களில் அதிகாரிகள் சொல்கிறது தான் நம்ம கேட்டோம். பல சமயங்களில் எல்லாரும் அதிகாரி சொல்கிறது தான் கேட்டோம். உங்களுக்கு வேணுங்கிறத கொடுத்துருவாங்க.
ம்.
அது நீங்கள் கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு போனாக்கா பொண்டாட்டி என்னங்க பண்ணீங்க, வைர நெக்லஸ் வந்து கொடுத்துட்டு போனாங்க அப்படிம்பாங்க. அப்புறம் எங்க என்னங்க வேறு எதுவும் கையெழுத்து போடலையா? தானே அப்புறம் பொண்டாட்டிக்கு அந்த ஆசை கட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஓகே.
வாங்கன்னு நீங்கள் கையை நீட்டிட்டீங்கன்னா பிச்சு உதறிடுவாங்க,
அப்புறம் அதுல இருந்து வெளியும் வர முடியாது.
வெளியே வர முடியாது.
ஓகே. இப்போ இதனால அதிகாரிகளுக்கு என்ன லாபம்? கையெழுத்து போடுங்கன்னு சொல்றதுனால ஒரு மினிஸ்டருக்கு வீட்டுக்கு லாபம் வருது.
ஏங்க ராஜா வாழ்க்கைங்க, ராஜா வாழ்க்கை, அதை எப்படிங்க விடுவாங்க?
இல்ல இவங்களுக்கு லஞ்சமா பணமோ நகையோ வர்ற மாதிரி அவங்களுக்கு போகுமான்னு கேட்குறேன்.
அவங்க எடுத்துக்கிட்டு போகத்தான் மிச்சம். 60% அவங்க எடுத்துக்குவாங்க, 40% தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க.
அந்த 40% பொட்டி பொட்டியா பணம், வைர நெக்லஸ்.
அப்படின்னா 60%க்கு எவ்வளோ போயிருக்குன்னு பாருங்க.
ஆனா நாளைக்கு மாட்டிக்கும் போது இவங்க மாட்டிப்பாங்க, அவங்க எடுத்து.
க்ளீனாக காட்டி கொடுத்துருவாங்க. அவர் தான் எடுத்தார், அவர் கையெழுத்து உங்க கையெழுத்தானாரு.
ஓ, அதனால இவர் மாட்டிப்பாரு, அவர் மாட்ட மாட்டாரு. ஓகே. இது வந்து ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் கவர்மெண்ட்டாக ஃபார்ம் ஆனதுலேருந்து இதுதான் நடக்குதா சார்?
ஐஏஎஸ்ங்கிற ஒரு சிஸ்டமே இந்தியாவில் தாங்க இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. நேரடி அதிகாரி வந்து உட்காந்துருவான்.
ம்.
28 வயசில் பாஸ் பண்ணிட்டு மேலே நேராக வந்து எல்லாத்துக்கும் மேலே வந்து உட்காந்துருவான். இன்றைக்கி பிடபிள்யூ இருப்பான், நாளைக்கு மெடிக்கலில் இருப்பான், நாளைக்கு இது லாவில் உட்காந்துருப்பான்.
ம்.
அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா எஜுகேஷனில் உட்காந்துருப்பான். என்ன தெரியும்? கணக்கு வழக்கு பார்க்குறவன் தான் அவன். பூரா அதிகாரத்தையும் கையில் எடுத்துக்கிட்டான்.
ம்.
டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங் அத்தனையும் கையில் எடுத்துக்கிட்டான்.
மக்களை பற்றி தெரியாது அப்படின்னு சொல்ல வரீங்களா உங்களுக்கு?
ஏசி ரூம் போட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க. நீங்கள் அதிகாரி போய் பார்த்துட முடியாது, தெரியுமில்ல.
சரி.
மந்திரியை பார்த்துடலாம், அதிகாரி போய் பார்க்க முடியாது.
ம்.
வெளியில் பிய்யா உட்காந்துருவோம், உட்காருங்கன்னுவோம். போய் பாருங்களேன், செக்ரட்டேரியட்டில் போய் சீஃப் செக்ரட்டரி பார்க்கணுன்னு போய் போங்களேன்.
ம்.
எத்தனை இடத்த கிராஸ் பண்ணணுன்னு போய் பாருங்க. அங்கே ஒரு ஆள் உட்காந்துருப்பான், பிஎன், உட்காருங்க உட்காருங்கன்னு கூட சொல்ல மாட்டான்.
ம். ம்.
ஆ இருங்க, சீட்டு கூட கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ரொம்ப நேரம் நின்றுது, எப்போ பார்ப்பார், எல்லாம் பார்ப்பார், சொல்லவே மாட்டோம். போய் ட்ரை பண்ணி பாருங்க. யாருன்னு சொல்லாமல் பொதுமக்களாக போய் பாருங்க, ஐயாவை பார்க்கணுங்க, என்ன ஆகுன்னு போய் பார்த்துட்டு வாங்க. அந்த காலத்துலேயாவது கோட்டைக்குள்ளார போகிறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருந்தது. இப்போ என்ன தெரியுமில்ல, வண்டியில் வந்தீங்கன்னா எழுத்தா அப்படிங்கிற மைதானத்தில் காரை விட்டுட்டு அரை கிலோமீட்டர் நடந்து வந்து அந்த கம்பி கேட்டு வழியெல்லாம் உள்ளே பூந்து உள்ளே போய் நின்று அதுக்கப்புறம் ஒரு 20 இடத்துல நீங்கள் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணுவாங்க.
ம்.
ஒரே ஒரு தடவை தான் முதலமைச்சர் பார்க்கறதுக்கு, ஸ்டாலினை பார்க்கறதுக்கு அவர் பதவி ஏற்றுக்கிட்ட உடனே பார்க்கறதுக்கு போனேன்.
ம்.
வயசாகி போச்சுங்க. கார் அங்கே நிறுத்திட்டு ஒரு கிலோ நடக்க முடியல. படியேறி வரத்துக்கோ 15 இடத்துல நிறுத்திட்டா. 15 இடம்.
ம்.
ஒவ்வொருத்தனும் இப்போ நீங்கள் மாதிரி தான் ஒரே விஷயத்தை 10 பேர் கேமரா வச்சுட்டு கேட்குறீங்களா, அதே மாதிரி தான். யார் அமிச்சது, எப்படி வந்தீங்க, எப்படி வந்தீங்க, ஒரு இடத்துல சொன்னால் அதை வச்சுட்டு வர்றாங்கன்னு அனுப்பிவிடக்கூடாது.
ம்.
15 இடத்துல நிறுத்துனாங்க. நான் சொன்னேன் வர்றேங்க, எதுவாக இருந்தாலும் நான் ரோட்டில் எங்கேயா பார்த்தா பேசிக்கிறேன், நான் இந்த பக்கம் வரமாட்டேன்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் கோட்டை பக்கமே போகல. எங்கள் அண்ணாலாம் மந்திரியாக இருந்தோம், அதை அப்போல்லாம் அப்படி கிடையாது.
கலைஞர் கருணாநிதி அவர்கள் அதிகாரிகளை ஹேண்டில் பண்ண மாதிரி அந்த பிரில்லியன்ஸ் இன்னும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வரலையா?
வேற யாருக்குமே வரல, யாருக்குமே வரல. இன்னைக்கு வரல, எந்த முதலமைச்சருக்கும் வரல.
வரல. ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கும்
ஜெயலலிதா அதிகாரிகளை பார்த்ததே கிடையாது. அது விளையாடிச்சு அவங்க கிட்ட.
ம்.
ஃபைல் பார்க்க தெரியாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓகே.
அதிகாரியை கூப்பிட்டு வாயில் வந்தபடி பேசி திட்டி துரத்தி அமிச்சது தான் அது பண்ண வேலை இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸ்டஃப் இல்லை, நல்லா ஏமாத்துனாங்க,
ம். ஏமாத்துனாங்க நல்லா.
நல்லா ஏமாத்துனாங்க.
ஓகே. இப்போ முதல் முறை
நடராஜா மாத்திரை இல்லாமல் இருந்தால், சசிகலா வீட்டுக்காரர் நடராஜா மாத்திரை இல்லாமல் இருந்திருந்தா அந்த மாதிரி பல்வேறு வகையான முறையில் மாட்டிக்கிட்டு
மாட்டியிருப்பாங்க. ஓகே.
மாட்டிருப்பான். நடராஜன் தான் பல விஷயத்தில் காப்பாற்று, அவர் தான் காப்பாற்றினார்.
அவர் தான் மாஸ்டர் மைண்டாக இருந்திருக்காரு. ஓகே.
ஃபைல் அவர் வந்து அஃபிஷியலாக இருந்ததுனால ஒரு ஃபைல் எல்லாம் சிலதெல்லாம் காப்பாற்ற இல்லாட்டி போனால் அந்த மாதிரி பல்வேறு வகையான கேஸில் மாட்டிடும்.
ம். ஓகே.
நான் அரைகுறை நாலேஜ் கூட கிடையாது. 3%காரர் இருக்கிறதுனால இப்போ அவனுங்கெல்லாம் தூக்கி விட்டாங்க. புரட்சி தலைவி உலக நோபல் பரிசு வாங்கணும் அது இதுன்னு நல்லா எழுதி அவன் மேலே தூக்கி விட்டாங்க. கிட்ட இருந்து பார்த்தா எங்களுக்கு தான் தெரியும். அந்த ஏவன் குற்றவாளி அவங்க போனது வந்து ஒரு அல்ப கேஸுங்க.
ம்.
மொத்தமாக அது வந்து ஒரு 20 லட்ச ரூபா வழக்கு, அது டான்சி வழக்கு.
அபராதத்தோட முடிய வேண்டியதா? ஓகே. ஆ.
அதில் தான் உள்ளே போனாங்க.
எப்படி அவங்க கிட்ட இல்லாத
RS பாரதியோட நிலம் அது, திமுக வழக்கு. அவர் கேஸ் போட்டு விட்டுட்டாரு, அவர் கவனிக்கல. அதை வழக்கை எடுத்து போட்டு மாட்டி விட்டது சுப்பிரமணிய சாமி அவங்க ஆளு.
ஆ. இல்லை, நீங்க சொல்ற மாதிரி அவ்வளோ சிம்பிள் கேஸ்னா அவங்க முதலமைச்சராக இருந்தாங்க, அதுலேருந்து அவங்களால எப்படி தப்பிக்க முடியாம போச்சு?
ஆனால் அது வந்து அந்த வயலேஷன் வந்து ஒரு தண்டிக்கக்கூடிய வயலேஷனில் மாட்டிட்டாங்க. அல்பம்.
ம்.
மலையெல்லாம் முழுங்கிட்டாங்க.
ஓ, அந்த ஒரு லேண்டுனால மாட்டிக்கிட்டாங்க.
இது வந்து பிச்சைக்கார கேஸ், இதில் தான் அவங்க உள்ளே போனாங்க.
ஓகே.
அதுதானே சிரிக்கிறாங்க. மலையே முழுங்கிட்ட இத்தனோண்டு விஷயத்தை போய் சிக்கிட்டியாங்கிறதான கேள்வி.
ம்.
இப்போ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய ஃபர்ஸ்ட் டைம் அவர் சிஎம் ஆகி அந்த டென்யூர் முடிய போகுது. 5 ஆண்டுகள் கம்ப்ளீட் பண்ண போறாரு. Next year election. அவரை வந்து இந்த மாதிரி அதிகாரிகளை ஹேண்டில் பண்ணுறதுல முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் மாதிரியான பிரில்லியன்ஸ் அவருக்கு வரல அப்படின்னீங்க. அவர் கற்றுக்க முயற்சி பண்ணுறாரா எப்படி, இல்லை அதிகாரிகளை நம்ம இவ்வளோ ஹேண்டில் பண்ணிட்டா போதும்னு நினைக்கிறாரா?
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை அதிகாரிகளை கட்டுப்படுத்த அவ்வளோ சுலபம் கிடையாது.
ஓகே.
டெக்னாலஜி வளர்ந்த பிறகு என்ன எப்படி பண்ணுறீங்கிறத டெக்னிக்கலாக நீங்கள் பண்ணும்போது ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் ஏற்கனவே ஒரு துணை முதலமைச்சராக இருந்திருக்கார்.
ம்.
அப்போயே அவருக்கு அந்த இதெல்லாம் தெரியும். கார்பரேஷனில் இருந்திருக்கார், அதிலெல்லாம் அவருக்கு அந்த ட்ரைனிங் இருந்திருக்குது.
ஓகே.
அதனால் அவரால் கட்டுப்படுத்த முடியும்.
பட் இந்த இஷ்யூவில் மக்கள் பார்வை எப்படி இருக்குன்னா, எல்லாருமே ஆட்சி அதிகாரம் மேலே தான் வந்து எல்லாரும் குறை சொல்கிறாங்க. முதலமைச்சரை குறை சொல்லுவாங்க, துணை முதலமைச்சரை குறை சொல்லுவாங்க, மந்திரிகளை குறை சொல்லுவாங்க.
அதுதாங்க நான் சொல்கிறேன்.
இது மக்களுக்கு இந்த மாதிரியான அதிகாரிகளோட விஷயம் தெரியுது
அதிகாரிகள் இன்னைக்கு வந்து ஜெயிலுக்கு போனதான் இந்தியாவில் வரலாறே கிடையாது. எந்த அதிகாரி உள்ளே போயிருக்கான்?
இல்லை, போனதில்லை. பட் மக்களுக்கு இது எப்போ தெரிய வரும்னு கேட்குறேன்.
மக்களுக்கு வந்து இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு, அவர் சர்க்கார் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
தேர்தலில் அவர் ஜெயிச்சிருவார், ஒரு கட்சி ஜெயிச்சிடும், நான் ஆட்சிக்கு வர மாட்டேன், அந்த அதிகாரிகிட்ட கொடுப்பேன்.
ஆமாம்,
அதிகார வர்க்கம் என்ன பண்ணுங்கிறது அடிப்படை ஞானம் கூட இல்லாமல் ஒரு ஆள் அந்த கட்சியை நடத்திட்டு அது உண்மையாக போச்சுனாக்கா அந்த கட்சியில் இருக்க போகிறான் ஜெயிச்சுட்டு அந்த அதிகாரிகிட்ட கொடுத்துட போகிறான். அது அது ஜனநாயகத்தை புரியல.
புரியல.
அந்த கதவசன கருத்தா ஜனநாயகம் புரியாமல் எழுதியிருக்கோம். ஒத்த ஓட்டு கிடைக்கலன்னாக்கா வந்து ஆட்சியவே மாற்றலாங்கிற அளவுக்கு திங்க் பண்ணவனுக்கு அதிகார வர்க்கத்துக்கிட்ட இருந்து காப்பாற்றுறது தான் ஜனநாயகங்கிறத அடிப்படை தெரியாமல் எழுதியிருக்கான்.
ம். ஓகே. இப்போ மக்களுக்கும் இன்னும் அந்த மாதிரி புரிதல் வரமாட்டேங்குது.
மக்களுக்கு அதிகாரிகளை பற்றி தெரியாதுங்க, தெரியவே தெரியாது.
அதிகாரிகள் தான் இவ்வளோ பண்ணுறாங்க, தெரியாது.
அவன் வெளியவே பார்க்க முடியாது.
ம்.
முதல்ல எல்லாம் அவங்க வந்து ஃபேன் போட்டு ரூம் திறந்து வச்சுருப்பாங்க. ஏசி வந்தது கூட இழுத்து மூடிக்கிறாங்க, பார்க்கவே முடியாது.
ம். இல்லை, அரசியல்வாதிகள் மக்களை வந்து ரீச் அவுட் பண்ணாமல் மக்கள்கிட்ட இருந்து அரசியல்வாதிகள் விலகுனது தான் அதிகாரிகள் எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணுறதுக்கான காரணம்னு சொல்கிறாங்க.
அவனா அட்லீஸ்ட் ஒரு தடவை தேர்தலுக்காக வந்து மக்களை பார்ப்பாங்க. இவன் என்னைக்கு பார்க்குறான்?
இல்லை, அவங்க பார்க்கணும்னு அவசியம் இருக்கா என்னன்னு கேட்குறேன்.
பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் அவனுக்கு மக்களை பற்றி தெரியாது அவனுக்கு.
பட் அவங்க அப்போ பார்க்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அப்போ அவங்க மக்களை பார்க்காதது எப்படி நம்ம ஒரு ஃபால்ட்டாக சொல்ல முடியும்?
எய்ட்ஸ் கண்ட்ரோல் வந்தபோது எனக்கு ஒரு அதிகாரி சொன்னது, அந்த அதிகாரிகளோடு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம், யாரெல்லாம் விலை மாதர்கள்னு தெரியுதோ அவங்களெல்லாம் கைது பண்ணிட்டா என்னங்க அப்படின்னார்.
ம்.
அதான் அவங்க நாலேஜ். நான் சொன்னேன், விலை மாதர் போர்டு போட்டு உட்காந்துருப்பாங்கன்னு நினச்சிங்களா சார்?
ஓகே.
அப்படின்னா யார் விலை மாதர்னு எவனுக்கு சார் தெரியும்?
எங்கே நடக்குது எதுவுமே நமக்கு தெரியாதே சார்.
எவனுக்கு சார் தெரியும்? It is not approved profession.
ம். ம்.
எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கே திறமை வேணும். இது தெரிஞ்சிருந்தா அந்த காலத்தில் கூப்பிட்டு எல்லாம் விலை மாதிரிலாம் வாங்கன்னா வந்துடுவாங்களா? யாரை கூப்பிட சொல்கிறீங்கன்னு அதுவே தெரியாமல் கூட்டம் போட்டாரு.
ம். ஓகே.
அதுதான் அதிகாரிகள். காமராஜர் ஆட்சி உளுந்ததுக்கு காரணம் அதிகார வர்க்கம் காலவாரி விட்டது தானே.
ம்.
ரேஷன் கடையில் வந்து அரிசியில் நோ ஸ்டாக் போர்டு, பக்கத்துலேயே அடுத்த 10வது அடியில் பிளாட்ஃபார்மில் அரிசியை கொட்டி விற்றுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
மெயில் பத்திரிகையில் அதை ஃபோட்டோ போட்டாங்க. அதுதான் ஆட்சி விழுந்ததுக்கு மிக முக்கிய காரணம்.
Thank you sir.